Sathyamithran செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. ஆதனூரில் வேளாங்கண்ணி பாத யாத்திரை குழுவினரின் அன்பின் விருந்து விழா. தஞ்சை மறைமாவட்டம் ஆதனூர் பங்கு புனித அன்னாள் தேவாலயத்தில் புனித வேளாங்கண்ணி பாத யாத்திரை குழுவினரின் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பங்குத்தந்தை அருட்திரு ஆரோக்கியசாமி துரை அடிகளார் தலைமை வகித்தார். சபை நிர்வாக பொருளாளரும் பாத யாத்திரை குழுவின் கௌரவ தலைவருமான ஆ இருதயராஜ், செயலாளர் ஆ பிரான்சிஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை அருட்சகோதரி சத்யா, தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை அமலா, உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கிறிஸ்டினா, ஆசிரியை பொன்னி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். பாத யாத்திரை குழுவினர் கடந்த சாம்பல் புதன் அன்று ஜெபமாலை, கலர் உடைகள் அணிந்து பக்தியுடன் விரதம் கடைபிடித்து நான்காவது வாரம் பாத யாத்திரையாக ஆதனூர் புனித அன்னாள் தேவாலயத்திலிருந்து வேளாங்கண்ணி பேராலயம் செல்வது வழக்கம். பாத யாத்திரை செல்வதற்கு முன்பு பாத யாத்திரை குழுவினர் பொதுமக்களுக்கு அன்பின் விருந்து கொடுப்பது வழக்கம். அதன் விழா திங்கட்கிழமை நடைபெற்றது. அன்பின் விருந்து விழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அன்பின் விருந்தை உண்டு புனித அன்னாள் அருள் பெற்று சென்றனர். விழா ஏற்பாடுகளை பாத யாத்திரை குழுவினர் A Irudayaraj, A Robinson, S Anandraj, S Maria Sabarinathan, சே ஆனந்த்ராஜ், மெசியா உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர். பாத யாத்திரை புதன்கிழமை புனித அன்னாள் தேவாலயத்திலிருந்து நடைப்பயணமாக சென்று வெள்ளிக்கிழமை வேளாங்கண்ணி பேராலயத்தை அடைவர். அன்று மாலை வேளாங்கண்ணி பேராலயத்தில் ஆதனூர் பங்கு தந்தை அருட்திரு ஆரோக்கியசாமி துரை அடிகளார் நடைப்பயணமாக செல்லும் பக்தர்களுக்கு சிறப்பு திருப்பலி நிறைவேற்றுகிறார் என்பது கூடுதல் சிறப்பு. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை செய்தியாளர் வேத குஞ்சருளன். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி ஆண்டிக்கச்சல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு வட்டார கல்வி அலுவலர் க கலாராணி தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர் எம் சுவாமிநாதன், வட்டார வளமைய மேற்பார்வையாளர் கே கோகுலகிருஷ்ணன், தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் சே ராகவன்துரை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மு பாரி அழகப்பன், ஆர் கே பழனிவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர் க நீலகண்டன் அனைவரையும் வரவேற்று பேசினார். தலைமை ஆசிரியர் திருமதி அன்பு மேரி ஆண்டறிக்கை வாசித்தார். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு M L A N Ashokkumar பரிசளித்து வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் மும்பை ஆர் சங்கர், சி பெத்தபெருமாள், கல்வியாளர் சே Sivakumar, L I C Nagappan, A V Dharmalingam உள்ளிட்ட கிராமத்தினர், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூரில் ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி திருப்பூர் வடக்கு மாவட்ட ஐக்கிய ஜமாத் சார்பில் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி திருப்பூர் அவிநாசி சாலையில் உள்ள எஸ்ஏபி பள்ளி வாசலில் வடக்கு மாவட்ட ஐக்கிய ஜமாத் தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக திருப்பூர் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளரும் மாநகராட்சி மேயருமான தினேஷ்குமார், திருப்பூர் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கிருஷ்ணன், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநகர் மாவட்ட செயலாளர் ஆர் நாகராஜ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் சையது முஸ்தபா ஆகியோர் சமூக நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். முன்னதாக எஸ்ஏபி பள்ளிவாசலின் தலைமை இமாம் அப்துல் ரஹீம் அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையுடன் வாழ்வதற்கு சிறப்பு பிரார்த்தனை செய்தார். தொடர்ந்து நடைபெற்ற சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு இஸ்லாமியர்களின் புனித நூலான தமிழ் திருக்குரான் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் இஸ்லாமியர்களுடன் சேர்ந்து நோன்பு கஞ்சியையும் உணவு வகைகளையும் உண்டு மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருப்பூர் ஐக்கிய ஜமாத் வடக்கு மாவட்ட செயலாளர் முகமது ஹசன், திருப்பூர் ஐக்கிய ஜமாத் வடக்கு மாவட்ட பொருளாளர் அஜ்மதுல்லா, அனுப்பர்பாளையம் மஸ்ஜிதே சித்திக் பள்ளிவாசல் தலைவர் முபாரக், கணக்கம்பாளையம் பள்ளிவாசலின் முத்தவல்லி முகமது ரஃபீக் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே பிரசித்தி பெற்ற பண்ணாரி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் குண்டம் விழா ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான குண்டம் திருவிழா இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. இதையொட்டி இரவு பத்து மணிக்கு சிக்கரசம்பாளையம், புதூர், வெள்ளியம்பாளையம், காளித்திம்பம் ஆகிய கிராமங்களில் இருந்து பக்தர்கள் நடைபயணமாக தேவையான பூஜை பொருட்களுடன் பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு வந்தனர். பின்னர் அவர்கள் கோவிலை சுற்றியுள்ள மாதேஸ்வரர், சருகுமாரியம்மன், வண்டி முனியப்பன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். ஈரோடு மாவட்டம் பவானிசாகரில் அமைந்துள்ள பவானிசாகர் அணை கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் என நான்கு மாவட்டங்களின் குடிநீர் ஆதாரமாக விளங்கி வருகிறது. இந்த நதிநீரை பல லட்சக்கணக்கான மக்கள் குடிநீராகவும் வேளாண்மைக்கும் கால்நடைகளுக்கும் பயன்படுத்தி வருகின்றனர். ஜீவ நதியான பவானி நதிநீர் ஆலை கழிவுகளால் மாசடைந்து தண்ணீர் நிறம் மாறி துர்நாற்றம் வீசி வந்தது. இந்த நீரை பயன்படுத்தும் பொதுமக்கள் பல்வேறு நோய்கள் ஏற்படுவதாக கூறி பவானி நதியை பாதுகாக்க சத்தியமங்கலத்தில் அனைத்து கட்சி மற்றும் பொதுநல அமைப்புகள் ஒன்று கூடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பவானி நதி பாதுகாப்பு கூட்டு இயக்கம் எனும் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது.
இந்த அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினத்தில் பத்தாயிரம் பேர் பவானிசாகரில் கூடி ஆலை கழிவுகளால் பவானி நதிநீர் மாசடைவதை கண்டித்து மாபெரும் போராட்டத்தை பவானிசாகரில் நடத்தியது. சில மாதங்களில் பெருவெள்ளம் காரணமாக பவானி நதிநீர் நிறம் மாறுவதும் துர்நாற்றம் வீசுவதும் குறைந்து காணப்பட்டது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக பவானி நதிநீர் நிறம் மாறி துர்நாற்றம் வீசுகிறது. ஆகவே பவானி நதி நீரை மாசு ஏற்படுத்தும் ஆலைகள் மற்றும் நகராட்சி உள்ளாட்சிகளின் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பவானிசாகர் மார்க்கெட் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இப்பணிகளை மாதந்தோறும் கண்காணிக்க நீர்வளத்துறை, வருவாய்த்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், பொதுநல அமைப்பு பிரதிநிதிகள் அடங்கிய கண்காணிப்பு குழுவை ஏற்படுத்த வேண்டும். கண்காணிப்பு குழுவை அமைக்க மாசு கட்டுப்பாட்டு துறையின் அரசாணை இருப்பதையும் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறோம். மேலும் அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை மையத்தை ஏற்படுத்த வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தினார்கள். ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
கோவை, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல் ஆகிய நான்கு மாவட்ட மக்களினுடைய குடிநீர் ஆதாரமாகவும் வேளாண்மைக்கும் கால்நடை பயன்பாட்டிற்கும் பயன்பட்டு வரும் நமது ஜீவ நதியான பவானி நதி கடந்த சில மாதங்களாக இந்த தண்ணீர் கருப்பாகவும் துர்நாற்றத்தோடும் வந்து வருகிறது. ஆகவே இதன் மீது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இன்று பவானி சாகரில் அனைத்து அரசியல் கட்சிகள், பொதுநல அமைப்புகள் எல்லோரும் கூடி ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டுள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசிற்கு நாங்கள் தெரிவிக்கக்கூடிய இரண்டு முக்கியமான கோரிக்கைகள், இந்த நதிநீர் மாசுபாட்டை மாதந்தோறும் கண்காணிப்பதற்காக ஒரு பொதுநல அமைப்புகள், வருவாய்த்துறை, நீர்வளத்துறை ஆகியோரை கொண்ட ஒரு கண்காணிப்பு குழுவை ஏற்படுத்த வேண்டும். மற்றும் ஒரு புற்றுநோய் மையத்தை சத்தியமங்கலம் அரசு பொது மருத்துவமனையில் ஏற்படுத்த வேண்டும் என்பதும் எங்களது பிரதான கோரிக்கையாக உள்ளது. கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த ஆலை கழிவுகள் மிகப்பெரிய மாசை ஏற்படுத்தி வருகிறது. ஆகவே அந்த ஆலைகள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசிற்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
தஞ்சை மாவட்டம் கருப்பூரில் ஆறு மாதமாக காணாமல் போன கல்லூரி மாணவியை கண்டுபிடித்து தர தாய் கண்ணீர் மல்க கோரிக்கை. தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே கருப்பூர் குச்சிப்பாளையம் தெருவை சேர்ந்த சுரேஷ், வயது முப்பத்தி ஏழு. இவரது மனைவி அகிலாண்டேஸ்வரி, வயது நாற்பத்தி மூன்று. இவர்களுக்கு மகள், மகன் என இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவர்கள் கருப்பூர் அருகில் மணத்திடல் பகுதியில் சிறிய டிஃபன் கடை நடத்தி வருகின்றனர். இவர்களது மகள் சுதிக்ஷா, வயது பத்தொன்பது. இவர் தஞ்சை பகுதியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் கல்லூரிக்கு செல்லாமல் நான்கு நாட்களாக வீட்டில் இருந்துள்ளார். இந்நிலையில் சுதிக்ஷாவின் தாய் அகிலாண்டேஸ்வரியும் தந்தை சுரேஷும் மணத்திடல் டிஃபன் கடையிலிருந்து வந்து வீட்டில் பார்த்தபோது வீடு பூட்டியிருப்பதையும் தனது மகள் வீட்டில் இல்லாததால் கல்லூரிக்கு சென்று விசாரித்துள்ளனர். கல்லூரி நிர்வாகத்தினர் உங்கள் மகள் கல்லூரிக்கு வரவில்லை, மாலை வீட்டிற்கு வந்துவிடுவார் என தெரிவித்துள்ளனர். வீட்டில் வந்து பார்த்தபோது டிரஸ், புக், நோட், லேப்டாப் இவைகளை காணவில்லை. மேலும் தனது மகளை பல்வேறு இடங்களில் தேடி பார்த்தும் கிடைக்காததால் கடந்த வருடம் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அகிலாண்டேஸ்வரி நடுக்காவேரி காவல் நிலையத்தில் தனது மகள் சுதிக்ஷா காணவில்லை எனவும் தனது மகளை கண்டுபிடித்து தரும்படியும் புகார் கொடுத்துள்ளார். பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வழக்கு பதிவு செய்த நடுக்காவேரி போலீசார் ஆறு மாதம் ஆகியும் இதுநாள் வரை கண்டுபிடித்து தரவில்லை என மாவட்ட கலெக்டர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர், தமிழ்நாடு முதலமைச்சர் தனிப்பிரிவு என அனைத்து துறையினருக்கும் புகார் மனு கொடுத்தும் எவ்வித பலனும் இல்லை என சுதிக்ஷாவின் தாய் அகிலாண்டேஸ்வரி கண்ணீர் மல்க தெரிவித்தார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக பூதலூர் தாலுகா செய்தியாளர் ஜே சுராஜ்.